கிரீன் டீ பால் சர்க்கரை இல்லாமல் காய்ச்சிய சுடுநீரில் போட்டு 10 நிமிடம் கழித்து பருக வேண்டும். காலை 8 மணி அளவில் வேக வைத்த பாசிப்பயிறு அல்லது கொண்டைக்கடலை சுண்டல், ஒரு கப் பச்சை காய்கறிகள். 11 மணி அளவில் முட்டைக்கோஸ் சூப் அல்லது காய்கறி சூப். 1 மணி அளவில் ஒரு கப் சாதம், ஒரு கப் காய்கறிகள், ஒரு கப் கீரை. 4 மணி அளவில் ஒரு ஆப்பிள் அல்லது ஒரு ஆரஞ்சு அல்லது ஒரு கொய்யா அல்லது ஒரு கீத்து பப்பாளி. மாலை 7:30 மணி அளவில் கம்பு அல்லது கேப்பை அல்லது கேழ்வரகு தோசை, தக்காளி சட்னி மட்டும். தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள்: கோதுமை, ஓட்ஸ், மண்ணிற்கு அடியில் விளையும் காய்கறிகள் மற்றும் கிழங்குகள், இனிப்பு வகைகள், பேக்கரி வகைகள், பொரித்த உணவுகள், தேங்காய், மட்டன், முட்டை, சிக்கன், மீன், பால் பொருட்கள், இனிப்பு வகைகள், வாழை, சப்போட்டா, திராட்சை, மாம்பழம், பலாப்பழம், பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம், பிஸ்தா, cool drinks, chocolate, biscuits, ice creams, barley எண்ணெய் பண்டங்கள் போன்றவை தவிர்க்க வேண்டும்.